அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடவுளே, பொய் சொன்னதுலேருந்து இந்த மனுஷனுக்கு இப்போ சந்தேகம் என் மேலே அதிகமாகிடுச்சு. வெளியே தெருக்கு எங்கேயும் விட மாட்டேன்றாரு. அட என்ன தான் நடக்குதுன்ட்டு பார்த்துருவோமே. என்னடி என் முன்னாடி வந்து அப்படியே பம்மிக்கிட்டு நிற்கிற? மனசு சரியில்லை மாமா. இதாச்சும் நிஜமா இல்லை இதுவும் பொய்யா? ஐயோ நிஜமாக தான் மாமா சொல்கிறேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? மாமா பக்கத்தில் இருக்கிற முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் மாமா. என்ன அது கோயிலுக்கா? ஏண்டி இப்போ தான் உங்கள் அப்பன் செத்துருக்கான், அதுக்குள்ளே கோயிலுக்கு போகணுன்ற? அட கோயிலுக்கு போனால் ஒன்றும் தப்பு இல்லை மாமா. சாமி என்ன வர வேணான்னா சொல்லுது. கோயிலுக்கு போய் வேண்டுனா மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் மாமா. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்களும் கூட வாங்க மாமா. ஆஹா, நம்மளையும் கூப்பிட்றாள் ஐயா. சரி, மனசு சரியில்லைன்னு சொல்கிறா, சாமி என்ன கோவிச்சுக்கோ போகுது, போயிட்டு வருவோம். டேய், எழுதி வச்சிருக்க லெட்டரை எப்படியாவது இன்றைக்கி உன் ஆளுக்கிட்ட கொடுத்துட்றா. லெட்டர் கொடுக்கத்தானே ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்திருக்கோம். டேய் உன் ஆள் வருதுடா, உள்ளே போய் எப்படியாவது எழுதி வச்சிருக்கிற லவ் லெட்டர் கொடுத்துரு. என்னடா தனியாக வருவான்னு பார்த்தா ஃபேமிலியோடு வந்திருக்கா. யார் கூட வந்தால் என்னடா, நீ எப்படியாவது லெட்டரை அவகிட்ட சேர்த்துரு போ. அரைஞ்சிட்டா அதே காரணமாக வச்சு லவ்வை டெவலப் பண்ணிடுறா. இன்னைக்கு எப்படியாவது இந்த லெட்டரை சுமதிக்கிட்ட கொடுத்துடணும். அப்பஞ்சத்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே கோயிலுக்கு வரணும்னு வராளே. ம் என்னவா இருக்கும்? கேட்டால் மன நிம்மதிக்காகன்னு சொல்கிறா. அட என்ன மாமா யோசிச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ளே வாங்க. என்னது பஸ்ஸு பார்த்து இங்கே நிற்கிறான், கோயிலுக்கு வந்திருப்பான். என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னது பதில் பேசாமல் சைலண்ட்டாக நிற்கிறா? யாரும் இல்லை, லெட்டரை கொடுத்துட வேண்டியது தான். அக்கா அம்மா கூப்பிட்றாங்க. அடடா தம்பி வந்து கூட்டிகிட்டு போயிட்டானே, லெட்டர் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு.
A few moments later.
என்ன விஜய் சக்ஸஸா? இல்லைடா, லெட்டர் கொடுக்குறப்போ அவளோட தம்பி வந்துட்டான். தம்பி தானடா, லெட்டர் கொடுத்துருக்க வேண்டியது தானே? ஏன் கம்பி என்றதுக்கா? ஓகேடா வெயிட் பண்ணுவோம், வேறு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும். என்னது இது, இந்த மனுஷன் கோயிலுக்கு வந்துட்டு சாமியும் கும்பிட மாட்டேங்கிறாரு, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு, ஏதோ யோசனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன மாமா ஒரே யோசனையாக இருக்கீங்க? என்னோட யோசனையே வேற.
இப்போதைக்கு அதை நான் சொல்ல மாட்டேன். ஆமாம் ஆமாம், நீ சாமி கும்பிட்டுட்டியா? கும்பிட்டுட்டேன் மாமா. ஆமாம், அது என்னடி கையில்? திருநூறு குங்குமம் ஆமாம். பேப்பர் கிடைக்கல, இந்த தேடி எடுக்கிறேன். டேய், உன் லவரு அவங்க அம்மாவோட வந்துட்டு இருக்காங்க பாரு. டேய் ராமு, ஒரு பேப்பர் எடு, திருநூறு குங்குமம் அடிக்கணும். அட, அந்த அங்கிள் கையில் பேப்பர் வச்சுருக்காரே. அங்கிள், குங்குமம் அடிக்க பேப்பர் கேட்டாங்க எங்கள் அக்கா, தர்றீங்களா? டேய், நல்ல வாய்ப்பு. இந்த லெட்டரை அவங்ககிட்ட கொடு, கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க. என்னடா விளையாடுறியா? கஷ்டப்பட்டு எழுதின லெட்ரு அவங்க பாட்டுக்கு பார்க்கலன்னா என்ன ஆகுறது? டேய், என்னடா கையில் இருந்த லெட்டரை பிடிக்கி குங்குமம் அடிக்கிறதுக்கு கொடுத்துட்ட. கண்டிப்பாக அவங்க அந்த லெட்டரை பிரித்து பார்ப்பாங்க. அவங்க பேர் இருக்கிறதுனால நிச்சயமாக அதை படிப்பாங்கடா. அக்கா, இந்தக்கா பேப்பரு. அடடா, லெட்டரை பிரிக்கிறாளே. கடவுளே, எப்படியாவது அந்த லெட்ரு அவள் பார்வையில் பற்றணும். ஏங்கன்னு எனக்கு கொஞ்சம் பேப்பர் தர்றியா? இது யாரு சிவ பூஜையில் கரடி மாதிரி? ஓ, தர்றனே. அது ரொம்ப நல்லா அம்னி, ரெண்டாக கழிச்சு நமக்கு பாதி கொடுத்துருச்சே. என்னது லெட்ரு ரெண்டாயிடுச்சு? அதில் பாதி லெட்ரு பாதி ஒயிட் பேப்பர் இருக்கே. சுமதிக்கிட்ட எது போச்சுன்னு தெரியலையே. டேய், நான் ஒரு ஐடியா பண்ணுறேன். லெட்டரு அவங்கக்கிட்ட போச்சா இல்லையான்னு இப்போ கண்டுபிடிக்கிறேன்.
A few moments later.
டேய், உன் ஆளுக்கிட்ட திருநூறு கேட்டேன், பிரித்து காட்டினாங்க. பார்த்தா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குடா. என்னது திருநூறு குங்குமத்தை நமக்கு பூச கொடுக்கவே இல்லையே. கேட்போம். ஏண்டி, எனக்கெல்லாம் திருநூறு குங்குமம் கொடுக்க மாட்டியா? அட அது வந்து மாமா, வந்து மாமா. என்னடி வந்து மாமா வண்டு மாமான்னு சொல்லிக்கிட்டு? ஆ காட்டு. அட வீட்டில் போய் கொடுக்கலான்ட்டு இருந்தேன். ஏண்டி, கோயிலுக்கு வந்துட்டு திருநூறு குங்குமத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தான் பூசுவாங்களா? ஆ, ஏன் இவ இப்படி பண்ணுறா? ஆஹா, என்னது இவ திருநூறு மடிச்சிருக்க பேப்பரில் அன்புள்ள சுமதிக்குன்னு லெட்டர் எழுதியிருக்கு. ஆஹா, நாம் நினச்சது சரிதான். இந்த லெட்டரு இவகிட்ட எப்படி வந்திருக்கும்? அப்போது நான் எழுதின மேட்ரு யாருக்கு போயிருக்கும்? அம்மா, அட ஏன் மாமா திருநூறு பூச சொன்னால் என்ன அரைகிறீங்க? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.